Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். ஆமீன். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், எனக்கு ஒரு பலனும் இல்லை, ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, ஒரே பிரச்சனையாக இருக்குது, இதை எப்படி நான் சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் தான் உங்களுடைய பலனே. நீங்கள் எல்லாவற்றையும் தாண்டி போவீங்க. இப்போ வந்திருக்குல இந்த பிரச்சனை, இந்த நெருக்கம், இந்த உபத்திரவம், பாடுகள், இதை எப்படி தாண்டது, என்கிட்ட என்ன பலன் இருக்குன்னு நினைக்கிறீங்கள? கர்த்தர் தான் உங்களுடைய பலனே. அவர் உங்கள் கூட இருக்கிறது தான் உங்களுக்கு பலன். நீங்கள் எல்லாத்தையுமே ஜெயிப்பீங்க. அது உங்களை ஒன்றும் மேற்கொள்ளாது, உங்களை முடக்கி போடாது. ஏன்னா அவர் உங்களுக்கு பலனாக மாத்திரம் இல்லை, அடைக்கலமாகவும் இருக்கிறார். அடைக்கலனாவே அவர் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அவரை தாண்டி எந்த பிரச்சனையும் உங்களை தொட முடியாது. அவரை தாண்டி பிசாசு உங்களை தொட முடியாது. அவரை தாண்டி பொல்லாத மனிதர்கள் உங்களை தொட முடியாது. அவர் தான் உங்களுடைய பலன், அவர் தான் உங்கள் பாதுகாப்பு. அதனால் எதை நினச்சி பயப்படாதீங்க. தம்முடைய பலனை நமக்கு கொடுக்கும்படி வாக்கு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று. அந்த அபிஷேகம் அதுதான் நமக்கு பலன். அந்த பரிசுத்த ஆவியானவர் எப்பவும் நிறைந்திருங்க, ஆவியில் அனலாயிருங்க, அந்த பலனாக இருக்க முடியும். இப்போ சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்கள் தான் என்னுடைய பலன், நீங்கள் தான் என்னை அடைக்கலம். ஒன்றும் என்னை அசைக்க முடியாது, என்னை மேற்கொள்ள முடியாது, என்னை சேதப்படுத்தவும் முடியாது. அந்த பலனாக இருக்கிற பரிசுத்த ஆவியின் வல்லமை எனக்குள் இறங்கட்டும், அந்த அபிஷேகம் எனக்குள் இறங்கட்டும், அந்த ஆவியானவர் என்னை பலப்படுத்தி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.